நீங்க தான் மணியா நீ கிளம்ப நான் வந்துடுறேன் என்ன ப்ராப்ளம் செல்ஃப் எடுக்கல கொஞ்சம் என்னன்னு பாருங்க ம் நீங்க வண்டிக்கு போங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணி பாருங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஓகே என்ன கொஞ்சம் முன்னாடி ட்ராப் பண்ணுறீங்களா ஆ ஓகேண்ணா வாங்க ஆ

டே வச்சு சீக்கிரம் போடா அவங்களுக்கு அண்ணே வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குண்ணே என்னது வண்டி ஸ்டார்ட் ஆகலையா டே சாவியை கரெக்டாக பட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுற அண்ணே சவுண்டே வரலண்ணே சவுண்டே வரலையா ஆ வச்சி அந்த மெக்கானிக் போய் ஏதோ ஏதோ வண்டி ஸ்டார்ட் ஆகல சவுண்ட் வரல அண்ணே எனக்கு ஒரு ஐடியா என்னடா ஐடியா சொல்லு நம்ம யார் தெரியுதா யார் அண்ணே நம்ம நிற்கிறது தம்பி வயலெண்ட் வெறுமாண்டியோட ஏரியா டட்டன் தெரிஞ்ச ரவுடிடா எங்க கிட்ட ஓ ஆமா ல கால் பண்ண நம்ம வட்டகாராவிய அவங்களே பிடிச்சு உத்துறார்ல அமாவாசை சூப்பரா ஏய் உன் பேர் டாட் அமாவசை ஆனா அவன் மூளை பௌர்ணமி மாதிரி பளிirနေறக்டா வாச்சி உன் போன கொஞ்சம் கூட ஃபோன் பண்ணி தரேன்

தம்பி இந்த ஆப் மூலமா அவங்களுக்கு வச்சுக்க பாருங்க ஒரு பெரிய ஆப்பு